NATO was busted until I came along. I said, everybody's gonna pay. They said, well, no, I would not protect you. In fact, I would encourage them to do whatever the hell they want. You gotta pay.
NATO கண்ட்ரிஸை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். நேட்டோவில் இருக்க இந்த முப்பத்தி ஒரு நாடுகள் மேலே ஏதாச்சும் ஒரு நாடு, நேட்டோ அல்லாத நாடு வந்து போர் தொடுத்துருச்சு இல்லை அட்டாக் பண்ணிருச்சுன்னா ஆர்டிகிள் ஃபைவ் ஆக்டிவேட் ஆகிடும். அந்த ஆர்டிகிள் ஃபைவ் ஆக்டிவேட் ஆனதுக்கப்புறம் இந்த ஒட்டுமொத்த நாடுகளும் அந்த தாக்குதல் நடத்தின நாட்டுக்கு எதிராக போருக்கு கிளம்பி போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போது சமீபத்தில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அவர் பிரசிடெண்ட்டாக இருந்தப்போ நடந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ரஷ்யா நேட்டோவோட எந்த நாட்டு மேலே வேணால் அட்டாக் பண்ணலாம், அட்டாக் பண்ணுச்சுன்னா அதுக்கு நாங்கள் ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுவோம், ரஷ்யா நடக்கிறத இந்த நாடுகள் மேலே நடத்திக்கலாம்னு சொல்லிட்டு அவரே சொன்ன ஒரு தகவலை இப்போ சமீபத்தில் அவர் வெளியிட்டிருக்காரு.
I would encourage them to do whatever the hell they want. You got
அப்படி என்ன அந்த பிரச்சனை நடந்துச்சு? உண்மையிலேயே நேட்டோ நாடுகள் மேலே ரஷ்யாவால் தாக்குதல் நடத்த முடியுமா? அப்படி நடந்துச்சுன்னா நேட்டோ ஏன் எதுவுமே செய்யாதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துலாம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நானும் உங்கள் ஆர்கே, Tamil Pokkisham வழங்கும் T P Trendings. North Atlantic Treaty Organisation NATO Soviet ரஷ்யான்ற ஒரு பிரம்மாண்டத்துக்கு எதிராக ஒட்டுமொத்தமாக இவங்களை அடக்கி வைக்கணும்னு சொல்லிட்டு மேற்குலக நாடுகளால் தொடங்கப்பட்ட ஒரு கூட்டமைப்பு. இந்த கூட்டமைப்பு தொடங்கப்பட்டதில் இருந்தே இந்த நாடுகள், இதில் சேர்கிற நாடுகளோட எண்ணிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாயிட்டு இருந்துச்சு. ஏன்னா அப்போலாம் அமெரிக்காவை விட ஒரு பெரிய பவர்னா அது சோவியத் ரஷ்யா தான். இந்த ரஷ்யாவை நம்ம எப்படியாச்சும் கண்ட்ரோல்குள்ளே வைக்கணும், இந்த நாட்டை சுற்றி நம்ம அஃபென்சிவ் ஆப்ரேஷன் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா ஈஸியாக நம்ம போயிட்டு அவங்கள அட்டாக் பண்ணணுன்ற மாதிரி அந்த சுற்றி இருக்க சோவியத் ரஷ்யாவை சுற்றி இருக்க எல்லா நாடுகளையுமே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நேட்டோன்ற அமைப்புக்குள்ளே அமெரிக்கா கொண்டு வந்தாங்க. இந்த நிலைமையில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் சோவியத் ரஷ்யா உடஞ்சி ரஷ்யான்ற நாடாக மாறுது. அப்போ வரைக்கும், அதாவது இந்த நேட்டோன்ற நாடு உருவாக்கப்பட்டதுக்கான முக்கியமான காரணமே இந்த சோவியத் ரஷ்யாவோட டாமினன்ஸை உடைக்கணும்னு தான். அந்த நாடு எப்பயுமே வளர்ந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் தொண்ணூறுகளுக்கு அப்புறம் இந்த ரஷ்யா, சோவியத் ரஷ்யா உடஞ்சி ரஷ்யான்ற நாடு பிறந்ததுக்கப்புறம் இந்த நேட்டோன்ற ஒரு அமைப்பு இருக்க வேண்டியதுக்கான கட்டாயமே கிடையாது. ஏன்னா அவங்களோட பிரைமரி கோலே இந்த சோவியத் ரஷ்யாவை கவுண்டர் பண்ணும், டிட்டர் பண்ணுன்றது தான். ஆனால் அதுக்கப்புறம் அப்படி ஒரு நாடே இல்லைன்றப்போ இந்த நேட்டோக்கான அமைப்புக்கான வேலையே இல்லாமல் போயிடுது. ஆனால் இப்போ அமெரிக்கா என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, சோவியத் ரஷ்யா மட்டும் நமக்கு எதிரி கிடையாது, இப்போ இருக்க ரஷ்யாவும் இந்த ரஷ்யாவும் நமக்கு எப்போ வேணால் எதிராக திரும்பலாம், உலகத்தோட ஒரே ஒரு சுப்ரீம் பவராக நம்ம மட்டும்தான் இருக்கணும்னு நினச்சி இந்த சோவியத் ரஷ்யாவிலேருந்து பிரிஞ்சது பாருங்க ஒரு பத்துக்கும் அதிகமான நாடுகள். இந்த ரஷ்யாவோட கவச நாடுகள்னு சொல்லுவாங்க. லாத்வியா, லித்வேனியா, போலாந்து, இந்த மாதிரி பல நாடுகளை அவங்களோட கண்ட்ரோலுக்குள்ளே இழுக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்போ நான் ஒரு வீடியோ டிஸ்பிளே பண்ணுறேன், இதை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். அதாவது சோவியத் ரஷ்யா உடையறதுக்கு முன்னாடி இந்த நாடுகள் எப்படி இருந்துச்சு, சோவியத் ரஷ்யா உடஞ்சதுக்கு அப்புறமா இந்த பால்டிக் நாடுகளாக இருக்கட்டும் இல்லை சோவியத் ரஷ்யாவோட கவச நாடுகளாக இருக்கட்டும் அவங்க எப்படி மாறி இருக்காங்கன்னு சொல்லிட்டு.
இப்போது இந்த வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க. இதில் தொண்ணூறுகளில் இந்த சோவியத் ரஷ்யா உடஞ்சதுக்கப்புறமா முதல்ல இந்த சோவியத் ரஷ்யாவோட அங்கமாக இருந்த பல நாடுகள் நான் மெம்பர் அலைன்ற ஒரு கேட்டகரிக்குள்ளே போயிருக்கோம். அதாவது நாங்கள் வந்து ரஷ்யா கூடவும் கிடையாது, அதே டைமில் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் கூடவும் கிடையாது, நாங்கள் தனியாகவே இருந்துக்கிறோம்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஸ்டேஜில் இருந்திருப்பாங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக நாட்கள் மாற மாற இது அப்படியே மாறுறதை நீங்கள் பார்க்க முடியும். ஏன்னா எந்த ஒரு அலையிலையுமே நாங்கள் இல்லைன்னு சொன்னவங்க கொஞ்சம் கொஞ்சமாக நேட்டோவுக்கு ஆதரவு கொடுக்குற நாடுகளாக மாறுவாங்க. ஆனால் இப்போ கூட இந்த நாடுகள் எதுவுமே நேட்டோவுக்குள்ளே கிடையாது, நேட்டோவுக்கு சப்போர்ட் பண்ணுற கண்ட்ரிஸாக இருக்காங்க. இப்போவே ரஷ்யா அவங்களோட எதிர்ப்புகளை பல கட்டமாக தெரிவிக்கிறாங்க. எங்களோட எல்லைக்கு பக்கத்தில் நாங்கள் எங்கள் கதவு திறந்து பார்த்தோன்னா எங்களோட கதவுக்கு வெளியில் எங்களோட வாசலில் உங்களோட நேட்டோ சோல்ஜர்ஸ் நிற்கிற மாதிரி இருக்குது, இந்த எக்ஸ்பென்ஷனை நீங்கள் பண்ணவே கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தாலும் அது எதையுமே நேட்டோ கேட்கல. கொஞ்சம் கொஞ்சமாக சோவியத் ரஷ்யாலேருந்து உடஞ்ச நாடுகளை அவங்களுக்குள்ளே உள்ளே இழுக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே ரஷ்யாவை சுற்றி, இப்போ கரண்ட்டாக இருக்க ரஷ்யாவை சுற்றி இந்த நேட்டோ சோல்ஜர்ஸ் நிற்கிற நிலமை வந்துருச்சு. ஆனால் இதில் ஒரு பெரிய ட்விஸ்ட் என்னென்னா, இப்போ இந்த முப்பத்தி ஒரு நாடுகள் மேலே எந்த ஒரு நாடு அட்டாக் பண்ணாலும் அவங்களுக்கு எதிரான நடவடிக்கைகளில் எல்லா நாடும் ஒன்றா சேர்ந்து ஈடுபடுவாங்கன்றது தான் இந்த நேட்டோவோட இந்த ஆர்டிகல் ஃபைவோட ஒரு சிறப்பம்சமே. ஆனால் இதுக்கு முன்னாடி யூஎஸ்ஏவோட ஃபார்மர் பிரசிடென்ட்டாக இருந்த டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இப்போது சமீப நாட்களாக என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, இந்த நேட்டோன்ற அலையன்ஸ் நான் அப்போவே சொன்னேன் கூடிய சீக்கிரத்தில் கலைக்கப்படணும்னு சொல்லிட்டு, ஆனால் அதை யாருமே கேட்கல. இந்த நிலைமையில தான் நான் பிரசிடெண்ட்டாக இருக்கப்போ ஒரு சம்பவம் ஒன்று நடந்துச்சு, அதை பேரை மென்ஷன் பண்ணாமல் நான் உங்ககிட்ட சொல்ல விருப்பப்படுறேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு தகவலை வெளியிட்டிருக்காரு. அதில் என்ன நடந்திருக்குன்னா, ஒரு முக்கியமான நேட்டோ கூட்டமைப்பில் இருக்க ஒரு நாட்டோட பிரசிடென்ட் அவர்கள் டொனால்ட் ட்ரம்ப் கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்காரு. இப்போது நாங்கள் நேட்டோ நாடுகள் கூட்டமைப்பில் இருக்கோம், எங்கள் மேலே ஒருவேளை ரஷ்யா வந்து போர் தொடுத்துருச்சுன்னா, எங்களுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட்டுருச்சுன்னா நீங்கள் எங்களை காப்பாற்றுவீங்களான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ட்ரம்ப் அவர்கள் என்ன தெரியுமா பதில் சொல்லியிருக்காரு? நீங்கள் நேட்டோ கூட்டமைப்புக்கு கொடுக்க வேண்டிய காசை, கட்ட வேண்டிய பணத்தை ஒழுங்காக கட்டினீங்கன்னா இந்த நேட்டோ கூட்டமைப்பில் இருக்க உங்களை நாங்கள் காப்பாற்றுவோம், அதாவது யூஎஸ்ஏ காப்பாற்றுவோம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கட்ட தவறுற பட்சத்தில் ரஷ்யா உங்கள் மேலே என்ன அட்டாக் பண்ணாலும் அதை நாங்கள் என்னன்னு கேட்க மாட்டோம். ஏன் இன்னமும் ஒரு படி மேலே போய் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரஷ்யா உங்கள் மேலே நடத்துகிற தாக்குதலை, உங்கள் மேலே என்ன கொடுமைகளை பண்ணாலும் அதை நாங்கள் ஊக்குவிப்போம், ரஷ்யாவுக்கு சப்போர்ட்டாக இருப்போன்ற மாதிரியே இந்த விஷயத்த சொல்லிட்டாரு. இப்போது ஒட்டுமொத்த இன்டர்நெட் மொத்தமும் கிட்டத்தட்ட ஷேட்டர் ஆகியிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா இந்த ட்ரம்ப்புங்கிற மனுஷன் சாதாரணமான ஆள் கிடையாது. அவர் பிரசிடெண்ட்டாக இருக்க டைம்லேயே அமெரிக்காவோட ஒரு முக்கிய அஸ்திரமே இந்த ரஷ்யாவுக்கு எதிராக இந்த நேட்டோன்ற அமைப்பு தான். அதையே கலைக்கணும்னு பிளான் பண்ண மனுஷன் இவர். கிட்டத்தட்ட இவர் இருக்க டைமில் ரஷ்யாவுக்கும் யூஎஸ்ஏவுக்கும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த டைமில் இந்த ரஷ்யாவுக்கும் யூஎஸ்ஏவுக்கும் இவர் பிரசிடெண்ட்டாக இருக்க டைமில் எந்த ஒரு பிரச்சனையுமே வந்தது கிடையாது. இந்த ட்ரம்ப்புன்றவர் ஒரு ப்ரோ ரஷ்யன், ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்காரு, ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக மட்டும்தான் இவர் பேசுகிறாருன்னு சொல்லிட்டு இவர் மேலே பல கட்ட குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் ஒரு விஷயத்தில் இவர் தெளிவாக இருந்தார். நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கலாம், ரஷ்யாவை நம்ம தேவையில்லாமல் சீண்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இதுக்கு இன்னொரு உதாரணமாக, ஒரு நல்ல உதாரணமாக நம்ம சொல்லக்கூடிய இன்சிடென்ட் என்னன்னா, இந்த நேட்டோவோட ஜெனரல் செக்ரட்டரி இருப்பார்ல, அவர் கூட ஒரு நடந்த மீட்டிங்கில், அதோட வீடியோஸ் எல்லாமே யூடியூப்ல இருக்குது, வேணும்னா சொல்லுங்கள், நான் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன், எல்லாருமே போயிட்டு பாருங்கள். அந்த நேட்டோவோட ஜெனரல் செக்ரட்டரி கூட ஒரு டிஸ்கஷன் ஆனது போயிட்டுருக்கும். அப்போது நேட்டோவோட அந்த ஜெனரல் செக்ரட்டரி ஹெட்னு சொல்லிக்கலாம், அவர் என்ன கேட்பார்னா டொனால்ட் ட்ரம்ப்பை பார்த்து, நம்ம வந்து நேட்டோட எக்ஸ்பெண்டிச்சர்ஸை இன்னமும் அதிகமாக்கணும், ஏன்னா ரஷ்யாவோட அக்ரஷன்ஸ் நேட்டோ மெம்பர்ஸ் மேலே கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாயிட்டு இருக்கு, இதை நம்ம ஸ்டாப் பண்ணணும்னா நம்ம இன்னும் அதிக செலவினங்களை பண்ணணும், ரஷ்யாவை அடக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை கேட்பார். அதுக்கு ட்ரம்ப் அவர்கள் என்ன கேட்பார்னா, ரஷ்யா அப்படி என்ன பெரிய அக்ரஷன் பண்ணுறாங்க, ரஷ்யாவால் நேட்டோ நாடுகளுக்கு அப்படி என்ன பிரச்சனை இருக்குன்னு கேட்பாரு. அதுக்கு அவர் என்ன சொல்லுவார்னா, இந்த செக்ரட்டரி, நேட்டோவோட செக்ரட்டரி, ரஷ்யா வந்து அங்கங்கே அடிக்கடி அவங்களோட மிலிட்ரி ட்ரில்ஸாக பண்ணுறாங்க, அடிக்கடி அவங்களோட வார் பிளேன்ஸ் வந்து நம்மளோட நேட்டோ டெரிட்டரிக்கு, நேட்டோ நாடுகளோட ஏர் ஸ்பேஸ்க்கு பக்கத்தில் வந்து வைலேஷன் பண்ணுற மாதிரி போகுது, இதனால நம்மளோட நேட்டோ கண்ட்ரிஸ், இந்த மெம்பர் கண்ட்ரிஸ் எல்லாம் அன்சேஃபாக ஃபீல் பண்ணுறாங்க, அதனால ரஷ்யாவுக்கு எதிரான நடவடிக்கைகளும் நம்ம எடுக்கணும்னு சொல்லிட்டு. அதுக்கு இந்த மனுஷன் என்ன தெரியுமா கேள்வி கேட்டார், நீங்கள் உண்மையிலே நினச்சிட்டு இருக்கீங்களா இந்த நேட்டோ நாடுகளுக்கு ரஷ்யாவால் பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு? ஒரு நாடை எதிரியாக நினைக்கிறாங்க, உண்மையிலே அவங்களால நமக்கு த்ரெட் இருக்குன்னா எந்த நாடுமே அந்த நாடு கூட ஒட்டும் வச்சுக்க மாட்டாங்க, உரமும் வச்சுக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல சில நாடுகள் ரஷ்யாவால் இந்த நாடுகள் எல்லாமே த்ரெட்டை ஃபீல் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு, அந்த நாடுகள் எல்லாமே பல பில்லியன் டாலர் மதிப்பில் பல பில்லியன் டாலர் மதிப்பில் இந்த ரஷ்யா கூட பிஸ்னஸ் டீல்ஸை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கூட அவங்களோட ரிலேஷன்ஷிப் நல்லா தான் இருக்குது. ஆனால் நம்ம தான் இங்கே நம்மளோட பைசாவை போட்டு அவங்க எல்லாருக்குமே பாதுகாப்பு கொடுத்துட்ருக்கோம். ரஷ்யாவால் அந்த நாடுகளுக்கு பிரச்சனை இல்லை, நேட்டோவில் இருக்க நாடுகளால் தான் அமெரிக்காவுக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு அப்போவே அந்த செக்ரட்டரி மூஞ்சில் அடித்த மாதிரியே ஒரு வார்த்தையை சொன்னார். அப்போல்லாம் இந்த வீடியோ ரொம்பவே வைரல் ஆச்சு. இப்போ இந்த புத்தினோட டக்கர் கார்சன் அண்ட் புத்தினோட இன்டர்வியூ ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா அந்த வீடியோ திரும்ப வைரலாக ஆரம்பிச்சிருக்கு. இவர் இப்படி சொன்னதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேட்டோவோட ஒரு பேசிக் பிரின்சிபல் தான். கிட்டத்தட்ட அந்த நேட்டோவில் இருக்க ஒரு நாடு அவங்களோட ஒட்டுமொத்த ஜிடிபியில் ரெண்டு பர்சன்டேஜை இந்த நேட்டோவோட ஸ்பெண்டிங்காக மினிமம் ரெண்டு பர்சன்டேஜை ஸ்பெண்ட் பண்ணணும். ஆனால் உங்களால் ஒரு விஷயத்தை நம்ப முடியாத விஷயத்தை நான் இப்போ நான் சொல்ல போகிறேன். நேட்டோவில் முப்பத்தி ஒரு நாடுகள் இருக்குல்ல, அதில் வெறும் பத்து நாடுகள், வெறும் பத்தே பத்து நாடுகள் தான் இந்த ரெண்டு பர்சன்டேஜ் ஜிடிபியிலேருந்து ஒதுக்கி அதை ப்ராப்பராக ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுலேயும் அமெரிக்கா, போலாந்து இந்த ரெண்டு நாடுகள் மட்டும்தான் அதுலேயும் அதிகமான ஸ்பெண்டிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. மற்றபடி இருக்க இருபத்தி ஒரு நாடுகளுமே ரொம்ப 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 கம்மியாக, அதாவது ஒன் பர்சன்டேஜ்லேருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்குள்ளே தான் எல்லா நாடுகளுமே பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுலேயும் கடைசியில் இருக்கிறது இந்த லக்சம்பர்க்ன்ற நாடு தான். அவங்க பிலோ ஒன் பர்சன்டேஜ் கீழே பண்ணிகிட்டு இருக்காங்க. இதையும் இந்த கிராஃபை பார்த்தீங்கன்னாலே தெரியும். இப்போ நான் சொல்கிறது எல்லாமே அஃபிஷியலாக நேட்டோ அவங்களோட வெப்சைட்டில் கொடுத்துருக்கிறது. இது எந்த ஒரு ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸ்லேருந்து வந்ததில்ல, நேட்டோவே அஃபிஷியலாக சொல்லியிருக்கிறது. அதில் இந்த ஸ்பெண்டிங்ஸ் எல்லாமே ஒரு காலகட்டத்துக்கு மேலே தான் அதிகமாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலில் உக்ரைனில் நடந்த பிரச்சனைக்கு அப்புறமா அப்படியே இந்த டாப் டென் நாடுகளை பாருங்களேன், போலாந்து, லாத்வியா, லித்வேனியா, இந்த மாதிரி எல்லா நாடுகளுமே ரஷ்யாவோட, அதாவது சோவியத் ரஷ்யாவோட ஒரு அங்கமாக இருந்த நாடுகள். ரஷ்யாவால் எப்போ வேணால் நமக்கு பிரச்சனை வரலாம் அப்படின்னு இருக்க நாடுகள் தான் இந்த இடத்துல ஸ்பெண்டிங்ஸ் அதிகமாக பண்ணிகிட்டே இருக்காங்க. அதே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஜெர்மனியாக இருக்கட்டும், இல்லை துருக்கியாக இருக்கட்டும், கனடாவாக இருக்கட்டும், யூகேவாக இருக்கட்டும், இந்த நாடுகள் எல்லாமே இப்போது நேட்டோவில் இந்த டாப் டென் நாடுகளுக்கு அடுத்தபடியாக தான் இருக்காங்க. ஸோ ஒரு விஷயம் தெளிவாக புரியும், இந்த நேட்டோன்ற நாடு இப்போ வரைக்கும் எதை வச்சு ஆப்ரேட் ஆயிருக்கு, எதை மையப்படுத்தி அவங்களோட ஒரு மெயினான மோட்டோவாக ரஷ்யாவை எதிர்க்கிறது மட்டும்தான் இருக்குது. ஏன்னா இதில் டாப்பாக டாப் டென்னில் இருக்க நாடுகள் எல்லாமே ரஷ்யாவுக்கு பயந்து இருக்க நாடுகள் தான். ரஷ்யா எப்போ வேணால் நம்ம மேலே ஒரு அக்ரேஷனை பண்ணிடுவாங்கன்ற இருக்க நாடுகள் தான் இந்த ஒட்டுமொத்த ஸ்பெண்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. அதுலேயும் போலாந்தெல்லாம் அமெரிக்கா ஓவர்டேக் பண்ணி செலவு பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அப்படி இந்த போலாந்துக்கும் இந்த ரஷ்யாவுக்கும் என்னதான் பிரச்சனைன்னு தெரியல. இப்படி பண்ணுற செலவுகள் கூட இந்த ரெண்டு பர்சன்டேஜ் அவங்க கொடுக்குறாங்கல்ல, கொடுக்குற நாடுகள் வந்து இவ்வளோ தான் கொடுப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. இந்த ரெண்டு பர்சன்டேஜ் அவங்கள ஜிடிபிலேருந்து போகிற மணி ஜஸ்ட்டு ஒரு மெயின்டெனன்ஸ்க்காகவும் ஒரு சில எக்ஸ்பெண்டிச்சர்ஸ்க்காகவும் மட்டும்தான். இது இல்லாமல் அவங்க கொடுக்குற ஆயுதங்களுக்கு தனியாக அமௌண்ட்டை பே பண்ணணும். அவங்க ஏதாச்சும் ஒரு டிஃபென்ஸ் ப்ரோக்ராமில் ஈடுபடுறாங்கன்னா, இப்போது உதாரணத்துக்கு துருக்கி அமெரிக்காவோட அந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் டீல் மாதிரி அதுக்கெல்லாம் அவங்க தனித்தனியாக கொடுத்தாகணும். இது வந்து இந்த டூ பர்சன்டேஜ்ன்றது ஜஸ்ட் ஒரு மெயின்டெனன்ஸ் அண்ட் ஒரு சில மிலிட்ரி ட்ரில்ஸை ஈடுபடுறதுக்கு ஜஸ்ட் அந்த ஒரு ஃப்ரேம் பண்ணுறதுக்கு மட்டும்தான். இந்த அளவுக்கு அதிகமாக செலவு பண்ணியும் இந்த ரஷ்யாவை இவங்களால் இன்னமும் டிட்டர் பண்ணலன்ற முடியலன்றது தான் ஒரு நிதர்சனமான உண்மை. அப்படி நீங்கள் கொடுத்தாலுமே இப்போது ட்ரம்ப் அவர்கள் சொன்ன மாதிரி பார்த்தோன்னா இந்த நாடுகள் இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணாலுமே இந்த டாப் டென்னுக்கு அடுத்தபடியாக இருக்க நாடுகளை பார்த்தோன்னா ரஷ்யா இவங்க மேலே அட்டாக் பண்ணாலும் இவங்களால் ஒன்றுமே பண்ண முடியாதுன்றதான் உண்மை. ஆனால் ஏதோ ஒன்று, ட்ரம்ப் மட்டும் ஒரு வேளை பிரசிடெண்ட்டாக திரும்ப ரீஎலெக்ட் ஆகிட்டாருன்னு வைங்க, சிறப்பான சம்பவங்கள் நிறைய காத்துட்ருக்கு. ஒரு நிமிஷம் இரு. அப்போது நேட்டோவோட இல்லை ட்ரம்ப்போட முக்கியமான எதிரி ஒருவேளை ரஷ்யாவா இல்லைனா வேற யாராக இருப்பாங்க? ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க அந்த அப்டேட்ஸ் தான். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொன்னால் நேட்டோ அமைப்போட முக்கியமான நாடாக இருக்க அமெரிக்காவோட முன்னாள் பிரசிடென்ட்டே, அதாவது அடுத்தது அவர் பிரசிடெண்ட்டாக கூட ஆகலாம், அவரே நேட்டோ நாடு மேலே ரஷ்யா தாக்குதல் நடத்தினா அதுக்கு நாங்கள் ஆதரவு கொடுப்போம், ரஷ்யா என்ன வேணால் பண்ணிக்கலாம்னு சொன்னது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உண்மையிலே நேட்டோ நாடுகள் மேலே கை வச்சா மற்ற நாடுகள் வேடிக்கை பார்க்குமா ரஷ்யாவுக்கு எதிராக, இல்லை ரஷ்யாவுக்கு எதிராக போருக்கு போவாங்களான்னு நீங்கள் என்ன நினச்சாலும் அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்ததாக இப்போது பாகிஸ்தான் சம்மந்தப்பட்ட பிரச்சனைங்க கொஞ்சம் அதிகமாகவே போயிட்டுருக்கு. ஏன்னா அங்கே எலெக்ஷன் ரிசல்ட்ஸில் பல்வேறு சீர்கேடுகள், பல்வேறு முறைகேடுகள் நடந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது தொகுதிக்கும் மேலே ரீகவுண்டிங் எட்டாம் தேதி நடந்த எலெக்ஷனுக்கு இன்னமும் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணாமல் இன்னமும் ஓட்டை எண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி தனியான வீடியோ வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்றைக்கி நைட்டுக்குள்ளே அந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களோட விடைபெறுகிறது உங்கள் ஆர்கே.